அது விட்டா என்கிட்ட எந்த அக்ஷய பாத்திரம் இல்லை. அவங்க பசியை வந்தாங்க, அவங்க பசியை நீக்கணும், அவ்வளோதான். அதனால இந்த ஜோனில் போய் அக்ஷய பாத்திரம் மாத்தான்னு அப்போது சொல்லுவாங்க. மைசூர் மகாராஜா எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. இல்லை உங்ககிட்ட இருக்க கொடுங்கன்னு. சரி நாங்களும் பார்த்துடுறோம் உங்க சக்தியன்னுட்டு ஒரு ரூமில் அடைச்சிட்டு மிளகாய் பகை போட்டு விட்டுடுவாங்க. மைசூர் மகாராஜர் பார்க்கலாம் உங்க சக்தி. மைசூர் மகாராஜர் ஒரு ரூமில் அடைச்சி மிளகாய் புகை போட்டுட்டு வெளியே வருவாங்க. இன்னொரு ராஜ வீதியில் எங்கள் நூறொன்று சுவாமிகள் ஊர்வலமாக இந்த மேளம் வாத்தியத்துடன் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ மைசூர் மகாராஜருக்கு ஆச்சரியமாச்சு, என்ன அங்கே இப்போதான் அடைச்சிட்டு வந்துட்டேன், இப்போ எங்கள் ஊர்வலமாக வந்துட்டு இருக்காங்களேன்னுட்டு. அப்போ மைசூர் மகாராஜர் சரி இன்னொரு சக்தி பார்த்துடலாம், இங்கே ஒரு பாம்பு இறந்துருக்கு, அதுக்கு உயிர் கொடுங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தபசக்தி மூலியமாக அந்த பாம்புக்கு உயிர் கொடுப்பாங்க. ஒரு கண்ணு போடாத ஒரு மாட்டை, ஒரு எருமையை எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் பார்க்காதீங்க, அது இவங்க அவங்க சக்தி பரீட்சை வைக்கிறது, டெஸ்ட் வைக்கிறது. அப்போ என்ன பண்ணாங்க, தபசக்தி மூலியமாக, அது கன்னடத்தில் குட்டேமேன்னு சொல்லுவாங்க, தபசக்தி மூலியமாக அதில் பால் கரைப்பாங்க. அப்போ மைசூர் மகாராஜர், ஐயா நாங்கள் பண்ணது உங்களுக்கு தப்பாச்சு, மன்னிச்சிடுங்கன்னு அவங்களுக்கு காலுக்கு விழுந்து, மன்னிச்சிடுங்க ஐயா, அந்த காலுக்கு விழுந்து, அப்போ இந்த மட்டத்துக்கு என்னென்ன வேணுமோ பொருள் அப்போவே மைசூர் மகாராஜர் கொடுத்த கத்தி, கண்டி ஹாரம் இப்போவும் பேங்க்கில் வச்சுருக்கோம்.